அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமையிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி மாலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் உத்திராடம் மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் சாத்தியம் இரவு பத்து இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு சுபம். கரணம் கௌலவம் மாலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரை, பின்பு தைத்துளை. அமிர்தாதி யோகம் மரண யோகம் மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபது மணி. ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி ரெண்டு முதல் ஒன்பது ரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு ரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு முதல் மூன்று மணி வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் புனர்பூசம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்னம் பரணி ஒன்று, சூரியன் அஸ்வினி மூன்று, சந்திரன் உத்திராடம் நான்கு, செவ்வாய் பூசம் இரண்டு, புதன் உத்திராட்டாதி இரண்டு, குரு மிருகசீரிஷம் ஒன்று, சுக்கிரன் புரட்டாதி நான்கு, சனி புரட்டாதி நான்கு, ராகு புரட்டாதி நான்கு, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி பூரம் ரெண்டு. லக்னம் சூரியன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், மாந்தி சிம்மம், கேது கன்னி, சந்திரன் மகரம், புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.